வணக்கம். VHP news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
வணக்கங்கள். இன்னைக்கு மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு நீதி நாள் சமயத்தில் மனு கொடுக்க வந்திருக்கோம். ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக, தமிழக இந்து துறவிகள் அமைப்பின் சார்பாக, அனைத்து இந்து இயக்கங்கள் ஒருங்கிணைப்பு கமிட்டியின் மாநில அமைப்பாளர் சுடலையானந்த சுவாமி ஒரு பேட்டியாக அறிக்கையாக கொடுக்கின்றோம். பக்கத்தில் மாவட்ட துணைத் தலைவர் இருக்காங்க, மாவட்ட செயலர் இருக்காங்க, நகர செயலாளர் இருக்காங்க, உசிலம்பட்டிலேருந்து நம்முடைய பழனிஜி வந்திருக்காங்க. அத்துணை பேரும் காரணம் வந்து தொடர்ந்து ஒரு ஏறக்குறைய 55 ஆண்டுகளாக திமுக, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸு ஒரு 55 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்து சமுதாயத்தை அவமானப்படுத்தி பேசி வராங்க. சமீபத்தில் நேரு அவர்களே செங்கோல் வாங்கியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் செங்கோல் மோடி அவர்கள் புதிய பாராளுமன்ற கட்டட திறப்புலா சமயத்தில் செங்கோல் வச்ச சமயத்திலே சு வெங்கடேசன் மதுரையை சேர்ந்த எம்பி வந்து ராமர் படத்தை இங்கே ஏன் வச்சிங்கன்னு சொல்லி அவமானப்படுத்தி பேசினாங்க. அடுத்ததாக சமீபத்தில் மீனாட்சி திருக்கல்யாண சமயத்தில் மீனாட்சி திருக்கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 நாளில் மீனாட்சிக்கு முதல் இரவு எப்போன்னு பேசியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் செங்கோல் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் கருத்தை பேச வேண்டிய இடத்துல இந்த தொகுதியை பற்றி பேசாமல் சு வெங்கடேசன் அவர்கள் இந்த மதுரை எம்பியை சேர்ந்தவங்க செங்கோலை பற்றி பேசியிருக்காங்க. செங்கோல் வந்து என்ன விஷயம்னு சொன்னால், மதுரை சொக்கநாதர் செங்கோல் ஏந்திருக்காங்க. 64 வரலாறுல பட்டாபிஷேகம் இருக்குது. அந்த பட்டாபிஷேகம் செங்கோல் ஏந்திய சொக்கநாதரை அவமானப்படுத்தி பேசியிருக்காங்க. செங்கோல் ஏந்திய சொக்கநாதர் வந்து 1000 பெண்களுடன் அந்த புறத்தில் இருந்தார்னு பேசியிருக்காங்க. சேரன், சோழன், பாண்டிய மன்னர்கள், சேதுபதி மகாராஜா செங்கோல் ஏந்திய 1000 பெண்கள்கிட்ட உடல் உறவில் இருந்தார்னு சொல்லி பேசியிருக்காங்க. சொக்கநாதரை அவமானப்படுத்தியிருக்காங்க. தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் நாகரிகத்தையும் அவமானப்படுத்தி பேசியிருக்காங்க. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், இளைய பட்டத்து அரச உதயநிதி அவர்கள் சனாதனத்தை ஒழிக்க போகிறேன்னு பேசினாங்க. இந்த 3 கட்சிக்காரங்களும் ஒரு மாற்று மதத்தை திருப்திப்படுத்தணுங்கிறக்காக தொடர்ந்து தமிழ்நாட்டு பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தி பேசி வராங்க. அதனால் சு வெங்கடேசன் அவர்களை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து ரத்து செய்யணும், பதவியை நீக்கம் பண்ணணும், உறுப்பினர் பதவியை. அடுத்ததாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணும். அந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ண வேண்டி இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். எம்பி பதவியை ரத்து பண்ணும், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணும். நீங்கள் தொடர்ந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தை இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டிய புகார் கொடுக்க வேண்டிய அறநிலைத்துறை 45,000 கோயில் வச்சிருக்க அறநிலைத்துறை புகார் கொடுக்கல. ஏறக்குறைய 55 ஆண்டுகளாக புகார் கொடுக்காம வச்சுருக்கேன். நீ அறநிலைத்துறையும் புகார் கொடுக்காத காரணத்தினால ஒரு 10 நாள் டைம் கொடுத்துருக்கோம். அறநிலைத்துறைக்கும் கம்யூனிஸ்ட்டும் மாநில நிர்வாகமும் கவர்னரும் இல்லை நடவடிக்கை எடுக்கணும், மத்திய சர்க்கார் நடவடிக்கை எடுக்கணும். தவறும் பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தை, முற்றுகை போராட்டத்தை பந்து நாங்கள் ஏற்பாடு செய்வோம். இதன் மூலமாக தமிழக அரசுக்கு ஒரு இறுதி கண்டனத்தை கொடுக்கும். உடனடியாக சு வெங்கடேசன் மன்னிப்பு வாங்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் ஒட்டுமொத்த பொதுமக்கள் சார்பாக வேண்டுகோளையும் கோரிக்கை வைக்கும். இன்னைக்கு கலெக்டரேட் அவங்கள்ட்ட தெளிவாக பேசிட்டோம். உடனடியாக வழக்கு பதிவு பண்ணிங்கன்னு சொல்லிட்டோம். வணக்கங்கள்.
மனு கொடுக்கறதுக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
மதுரை மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் நின்றுட்டு இருக்கோம். அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட புகார் கொடுத்துட்டோம். நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறையும் உடனே பேசிட்டாங்க. காவல்துறை அதிகாரியை உடனே சந்திக்க சொன்னாங்க. உடனே சந்தித்து அவங்ககிட்டையும் பேசிட்டோம். நாங்கள் கடந்த 8 ஆண்டுகளை மனுவாக கொடுத்துருக்கோம்.
மனுவா கொடுத்துருக்கீங்க? எந்த இயக்கத்தின் சார்பாக மனு கொடுத்துருக்கீங்க?
ஆலய பாதுகாப்பு இயக்கம், தமிழக இந்து துறவிகள் பேரவை சார்பாக, அனைத்து இந்து இயக்கங்கள் ஒருங்கிணைப்பு கமிட்டி சார்பாகவும் கொடுத்துருக்கோம்.
வணக்கம். VHP news செய்திகள். இத்துடன் VHP news செய்திகள் நிறைவடைந்தது.